செம்மொழி வீரர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பொறியாளர் கவின் பழனிசாமி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை இந்த காணொலியை சந்திக்கிறேன். ஆனால் ஒரு பெரும் துயரத்தின் மூலிமா சந்திக்கிறேன்னு நினைக்கும் பொழுது தான் ரொம்ப மன வருத்தமாக இருக்கு. கரூரில் நடந்த அந்த துயர சம்பவத்தை உறவுகளை இழந்து வாழும் அனைத்து குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். கரூர் எங்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மரண ஓலமாக இருக்குது. இப்போ இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில கூட யாரும் பொறுப்பேற்றிருக்காம ஒருவரை ஒருவர் குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான் இந்த சமூக வலைதளங்களை பார்க்க முடியுது. தவெக தொண்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, திமுகவினருடைய சூழ்ச்சி, அவர்கள் வந்து இந்த கூட்டத்தை ஊடுருவி அவர்களால தான் இத்தனை மரணங்கள் நடந்திருக்கு, இதுக்கு முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜி தான் பொறுப்பேற்கணும், முதல்வர்கள் தான் பொறுப்பேற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. திமுகவினராக இருக்கட்டும், மற்ற கட்சி மற்ற ப இதை ஊடகவியலாக பார்க்குறவங்களா இருக்கட்டும், அவங்க என்ன சொல்றாங்கன்னா மக்கள் கூட்ட நெரிசலால தான் இறந்துருக்காங்க, இதை யாரும் நம்மளால குற்றம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இருவேறு அணியினருடைய கருத்துக்கள் தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல பரவலாக போயிட்டு இருக்குது. ஒரு ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ கூட ஸ்டாண்ட் வித் விஜய்ன்னு சொல்லிட்டு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த இந்த தவெகவினர், விஜய் ஆதரவாளர்கள். ஆனா அதுல யாரும் ஒருத்தர் கூட இந்த இறந்தவர்களின் குடும்பத்தினரோட நிற்போம், அவர்களுக்கு ஆதரவா இருக்கும்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூட சொல்லலையே. அது அவர்களோட அரசியல் அறிவா? இந்த கூட்டத்தில் வந்து அத்தனை பேர் இருந்திருக்கு. விஜய்க்கு என்னங்க இதுல ஸ்டாண்ட் வித் விஜய் அவருக்கு என்ன இருக்கு? இது இது எத்தனை நாள் ஓடும்? அடுத்த கூட்டம் வந்தா அப்படியே மறந்துட்டு போயிடுவாங்க. ஆனா அந்த குடும்பத்திற்கு அந்த குடும்பத்திற்கு இது என்ன சா கடந்து போகக்கூடிய விஷயமா? இப்ப கூட இந்த ஹேஷ்டாக் போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருப்பீங்களா? உங்களுக்குலாம் இது என்ன மனநிலைன்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம இது நடந்ததுக்கு முக்கிய காரணமே பாத்தீங்கன்னா மின்சார துண்டிப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வந்த தகவலும் சரி, பார்த்த காணொலியிலும் சரி, மின்சாரம் வந்து துண்டிக்கப்படலை. விஜய் அவர்கள் பேசுவதற்கு முன்பு தான் பாதுகாப்பு காரணங்களுக்காக நிறைய பேர் டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறிட்டு இருந்திருக்கிறாங்க. அங்கெல்லாம் கரண்ட் அடிச்சிட்டு இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மின்சார போர்டுக்கு அங்கிருந்து கால் பண்ணி சொல்லி அவர்கள் சற்று நேரம் மின்சாரத்தை அணைச்சிட்டு அந்த மேலே ஏறினவர்களெல்லாம் கீழே இறக்கி விட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மின்சாரமானது கொடுக்கப்பட்டது. அது எல்லா காணொலியிலும் இருக்கு. அது மட்டும் இல்லாம அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பகுதியின் தவெகவின் மாவட்ட செயலாளரே மின்சாரத்தை வந்து பாதுகாப்பு காரணங்களுக்காக நீங்க துண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் கொடுத்திருக்கிறாரு. இது மின்சாரம் துண்டிச்சதுனாலதான் இந்த ஆபத்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு எப்படி சொல்ல முடியும்? அது மட்டும் இல்லாம மெயின் மின்சாரத்தை பாதுகாப்பு காரணங்களுக்காக அவர்கள் நிறுத்தி வைத்தாலும் ஜென்ரேட்டர்கள் மூலியமா அந்த பகுதியில வந்து இருக்கக்கூடிய போக்கஸ் லைட்டுக்கு மின்சாரம் தொடர்ந்து வழங்கிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. அந்த ஜென்ரேட்டர் அறையை கூட விட்டு வைக்காம தொண்டர்கள், அந்த விஜய் ரசிகர்கள் அதை பிரிச்சுக்கிட்டு உள்ள போய் அத்தனை அட்டூழியம் பண்ணியிருக்கிறாங்க. அது மூலியமா அதனாலேயும் தான் அந்த மின் வெட்டுங்கிறது நடந்திருக்கு. இது அரசாங்கம் செய்யலையோ, அந்த அரசாங்கம் அதிகாரிகள் யாரும் செய்யலை. இவர்கள் அந்த கூட்ட நெரிசல்ல எங்க தப்பிக்கிறதுன்னு தெரியாம எல்லாம் அந்த ஜென்ரேட்டர் அறைக்குள்ள பூந்துட்டாங்க. அங்க ஏற்பட்ட சம்பவத்துலதான் அந்த மின்சாரங்கிறது துண்டிக்கப்பட்டது அனைத்து காணொலிகளிலும் வருது. ஆனா இது என்னங்கிற செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து மின்சாரத்தை துண்டிச்சிட்டாங்க, ஆளுங்கட்சி துண்டிச்சுட்டாங்க. எத்தனை நாள் அப்படி குத்தம் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க ஒருத்தருக்கு மேல ஒருத்தர்? நீங்க எப்பதான் பொறுப்பேற்றுக்க போறீங்க? அது மட்டும் இல்லாம அந்த கூட்டத்துல அந்த அந்த காணொலிகள்லாம் வந்த வண்ணம் இருக்குதுங்க. அந்த காணொலிகள்ல பார்த்தாலே தெரியுது, தவெக தலைவர் விஜய் அவர்கள் அங்க பேசிட்டு இருக்கிறாரு. அங்க மூணு பேர் மயக்கம் அடைஞ்சு அன்கான்சியஸா இருக்கிறான், மரண படுக்கையில இருக்கிறாங்கிறத கூட தெரியாம தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து பேசுறத வந்து அவ்வளவு ஆர்வமா நின்று கேட்டுட்டு இருக்கிறானுங்க. கரூர் வரதுக்கு முன்னாடி நாமக்கல்ல இதே மாதிரி ஒரு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அங்க இருந்து அவங்க கட்டடங்கள்ல நின்று பார்த்துட்டு இருந்த அந்த பெயர் பலகையாகட்டும் இல்ல ஏதோ ஒரு சம்திங் அந்த இது உடஞ்சு அங்க இருக்க தொண்டர்களின் தலைமையில விழுந்துட்டு எல்லாம் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த காணொலியிலும் இருக்கு. ஆனா அதை எதையுமே பொருட்படுத்தாம அங்க ஒரு கூட்டம் தொடர்ந்து விஜய் அவர்களை பார்த்துக்கிட்டு அந்த செல்போன்ல படம் பிடிச்சி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏய், அங்க வந்து திமுகவினர் தான் அந்த அதை உட மக்கள் அப்படி தள்ளிக்கிட்டு இருந்தாங்களா? அங்க எவன் செத்து கிடந்தா என்ன, எவன் துடிச்சிட்டு கிடந்தா என்னன்னு சொல்லிட்டு தான் மொத்த பேரும் அந்த அந்த ரசிக மனப்பான்மையிலேயே இந்த ஆளை மறுபடி விட்டு நம்மளால பார்க்க முடியாதே அப்படிங்கிறதுக்காகவே தான் அங்க அத்தனை பேரும் பார்த்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்பவே நினைச்சிருந்தா இத்தனை இவர்கள் இங்க அன்கான்சியஸா இருக்கிறாங்க, காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்கலாம். இப்படி கூப்பிட்டு அந்த ஆம்புலன்ஸையுமே அடிச்சு உடைக்கக்கூடிய காட்சிகள் நிறைய பார்க்க முடிஞ்சுது. தவெக கொடி போட்ட ஒரு வண்டி என்ன பண்ணுதுன்னா அந்த ஆம்புலன்ஸை மறைச்சு நின்று அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரோட சண்டை போடுறான். போலீஸ்காரங்க வேற வழி இல்லாம அவனை தடுத்து நிறுத்தி அவனுக்கு அடிச்சு விலக்கி, ஏன்னா நாங்க ஆம்புலன்ஸ் கூப்பிடுறதுக்கு எவ்வளவு பாடுபட்டு இருக்கிறோம், நீ வந்து ஆம்புலன்ஸ் குறுக்க மறைச்சு நிக்கிட்டு இருக்கிற. எப்போ விஜய் அவர்கள் பேசி கொண்டிருக்கும்போது அங்க மூணு பேர் அன்கான்சியஸா இருக்கிறான். அவனால சாகக்கூடிய நிலைமையில் இருக்கிறான் இங்க. ஆனா ஆம்புலன்ஸ் உள்ள விடுறதுக்கு இவங்க எல்லாம் வந்து ஆம்புலன்ஸ் விட்டு எங்களை வந்து கூட்டத்தை டைவர்ட் பண்றாங்க, எங்களை தொந்தரவு பண்றாங்க அப்படிங்கிறாங்க. அதான் சொல்றேன், இவங்களுக்கு சாவ கடந்தா என்ன, துடிச்சு கடந்தா இவங்களுக்கு என்ன? இப்போ இந்திய அளவிலேயே தமிழ்நாடு வந்து ஒரு ஒரு அறிவில் சிறந்த ஒரு மாநிலமாகவும் படிப்பில் சிறந்த ஒரு மாநிலமாகவும் இருந்திருக்கு. இங்க இந்த இந்த கூட்டத்திற்கு வந்த அனைத்து இளைஞர்களையும் பல பேர் படித்த இளைஞர்கள். ஒரு தலைவன் சொல்ல சொல்ல எப்படி நம்ம கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட ஒரு சுய அறிவு இல்லைங்க அவங்களுக்கு. தவெக தலைவர் விஜய் அவர்கள் வாகனம் போயிட்டு இருக்கு, அந்த வாகனத்துல உரு உருண்டு போய் வாகன சக்கரத்துக்குள்ளேயே போய் விழுகுறாங்க. ரெண்டு ரெண்டு வண்டி ரெண்டு இரு சக்கரங்களும் சக்கரத்து மேல போய் விழுகுது. அது மட்டும் இல்லாம ஆப்போசிட்ல வர வண்டி ரோட்ல எல்லாம் போய் வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாங்க. ஏன் அந்த அறிவு அவங்களுக்கு கொஞ்சம் கூட இருக்காதா? நீங்களே படித்த இளைஞர்கள் தானே, டிஎம்கே காரன் வந்து உள்ள பூந்தானா? இந்த அறிவு உங்களுக்கு தானே இருக்கணும், மக்களாகி உங்களுக்கு தானேப்பா இருக்கணும். உங்க வீட்டு எல்லாம் உன்னை நம்பிதான் இருக்கிறாங்க. நீங்க இறந்து போயிட்டுனா உங்க ஊட்ட யார் வந்து காப்பாத்துறது? விஜய் வந்து காப்பாத்துவாரா? இருபது லட்ச ரூபா அறிவிச்சிருக்கிறாரு, அந்த இருபது லட்ச ரூபா போதுமாப்பா? உங்க உயிருக்கு இருபது லட்ச ரூபா சரியா இருக்குமாப்பா? இப்ப அவர் எங்கப்பா போயிட போறாரு அவரு? இப்ப இப்படி வந்து இந்த மாஸ் கூட்டத்தை காட்ட வேண்டிய தேவை என்ன இருக்குது? அந்த அந்த ஒரு இடம், அந்த கரூருங்கிற ஒரு இடத்த இப்படி மாஸ் கூட்டம் காட்டி மக்களை பயப்படுத்த வேண்டிய அந்த தேவை என்ன இருக்குது? நிறைய இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா போதையில அந்த இளைஞர் சுத்திட்டு இருந்தாங்க அப்படிங்கிற அப்படிங்கிறதெல்லாம் கூட தகவல்கள் வெளியில வருது. வண்டியில உரு உருன்னு போய்கிட்டு அந்த இடமே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ரணகலமா தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க. கட்டடத்து மேல எல்லாம் ஏறிக்கிட்டு, கரண்ட் கம்பத்து மேல ஏறிக்கிட்டு, மரத்து மரத்துக்களை பிடிச்சி ஏறிக்கிட்டு, ஒரு காணொலியில் பாக்குறாங்க உள்ள நிக்க முடியாம கூரை பிச்சுக்கிட்டு வெளியில வராங்க. ஏன் அப்படி போகணும்? அப்படி நின்னுட்டு அப்படி என்ன வர பார்க்கணும்? அதுக்கு மேல அன்னைக்கு விட்டு அவரை மறுபடியும் பார்க்க முடியாதா?
அவரை வெற்றி பெற வச்சீங்கன்னா ஐந்தாண்டுகள் அவர் உங்க கூட தான் இருக்க போறாரு. அதாவது இது எப்படின்னா, ஒரு ஒரு ஒன்றியத்தினுடைய பேர்ல வந்திருந்தாலோ ஒரு மாவட்டத்தினுடைய பேர்ல வந்தாலோ அவர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தா கண்டிப்பா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காது. அந்த கூட்டத்தை வந்து செதற அடிச்சிருக்க முடியாது. ஒரு அணியா வந்திருந்தாங்கன்னா அந்த அணி அப்படியே இருந்திருக்கும். அங்க வந்த ஒவ்வொருத்தனும் ஒரு தலைவன மாதிரி தான் இருந்தான். வயசா அவனும் வரல, அந்த அந்த பொறுப்பாளர்கள் கீழ் யாரும் வரல. வந்த ஒவ்வொருத்தனும் அவனோட அதிகாரத்தை கையில் எடுத்துக்கிட்டா நம்ம பண்றதான் சரிங்கிற மனநிலைக்கு வந்துட்டா அப்புறம் யார் அவனை அங்க கட்டுப்படுத்த முடியும்? இவ்வளவு பெரிய ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள்லாம் ஆஸ்ப அந்த அந்த அரசு மருத்துவமனைக்கு தனியார் மருத்துவமனைக்கு படையெடுத்து பதறிட்டெல்லாம் ஓடி வந்துட்டு இருக்கிறாங்க. அங்க நிற்கக்கூடிய ரசிகர்கள் என்ன, நீ வந்து அங்க என்னையா பண்ண போற? அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பார்க்கும்போது நீ என் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது இந்த ஊடகம் இல்லை அப்படியே கேட்கறான். நீ வந்து என்னையா பண்ண போறான்? இவங்க கேள்வி கேட்டால் அப்படியே டாக்டர் போறது அப்படியே அறுத்து தள்ளி இருப்பாரு, சத்தம் எல்லாம் அப்படியே பொழைக்க வச்சிருப்பாரு. அது எதற்கு தலைவர்கள் எதற்கு இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது மருத்துவமனைக்கு செல்றாங்க அப்படின்னா, ஒரு முக்கிய தலைவர்கள் வராங்க, அங்க முக்கிய புள்ளிகள் அங்க போகும்பொழுது அவ்வளவு விரைவா நடக்கும் மருத்துவம், அவ்வளவு தெளிவா நடக்கும் மருத்துவம். அதற்காக தான் அங்க வந்து அந்த தலைவர்கள் வந்து உள்ள வர்றதுக்கான முக்கிய காரணமே அதுதான். ஆனா அதுவே என்ன காரணத்திற்காக வராங்கன்னே தெரியாம அதையுமே கேள்வி கேட்கறது சில தற்குறிகள் இருக்கிறாங்க. இந்த வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன், என்ன பண்றதுன்னு தெரியலைங்க. இந்த இந்த சம்பவத்தெல்லாம் பார்க்கும்போது, அத்தனை காணொலிகளை பார்க்கும்போது மனசு அவ்வளவு வேதனையா இருக்கு. இப்போ இப்போ இந்த சம்பவம் நடந்திருக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் என்ன என்னவா பார்க்கப்படுதுன்னா, இவர்கள் ஆயிரம் காரணங்கள் சொல்லட்டும், நான் பார்த்த வரையும் நான் ஆராய்ந்த வரையும் முக்கியமான காரணம் என்ன பார்க்கப்படுதுன்னா, நேரம் குறித்த நேரத்தில் அவருக்கு வரல. பன்னெண்டுல இருந்து மூணு மணிக்குள்ளதான் அந்த இடத்துல மீட்டிங் நடந்திருக்கணும். ஆனா அவர் வந்தது ஆறு மணிக்கு மேல. அத்தனை படைசுல ஊர்வலமா வராரு. குறித்த நேரத்திற்கு வந்திருந்தாங்க அந்த இடத்துல குறித்த நேரத்துல அத்தனை கூட்டத்தை தவிர்த்திருக்க முடியும். பத்தாயிரம் பேர்த்திற்கு அனுமதி கேட்டு இருபத்தாறாயிரம் பேர்த்துக்கு மேல உள்ள வந்தா எப்படி எப்படி கூட்டத்தை கட்டுப்படுத்தும்? எத்தனை காவலர்களை போட முடியும்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த காவலர்களை இறக்குனாலும் அந்த கூட்டத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? போலீஸ்காரனையும் மதிக்கிறது இல்லையே. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணில இருந்து மூணு மணிக்குள்ள அந்த கூட்டம் ஆரம்பிக்க போதுங்கிற தகவல் வந்ததுல இருந்து காலையில இருந்து மக்கள் அங்க நிக்கிறாங்க. யாரும் தன்னோட இருப்பை எப்படி நிறுத்தி வச்சுக்கிட்டு சோறு தண்ணி எதுவும் இல்லாம அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிறாங்க. அவர் வர்றது எத்தனை மணிக்கு? ஆறு மணிக்கு, சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல. பன்னெண்டு மணி நேரத்திற்கு மேல ஒருத்தர் சோறு தண்ணி இல்லாம நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க அங்க அங்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த காணொலியில சொல்றாங்க, தண்ணி தண்ணின்னு சொல்லிட்டு கேட்டு மக்கள் எங்களை கெஞ்சினாங்கங்க, அவங்களுக்கெல்லாம் நாங்க தண்ணி கொடுத்தோம், அவங்கள பல பேர்த்த நாங்க காப்பாற்றணும் அப்படிங்கிறாங்க. இதை இந்த சோ அந்த தண்ணி சோறு இதெல்லாம் வந்து இந்த தவெக அரேஞ்ச் பண்ணியிருக்கணும், அதுவும் பண்ணலை. மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, கூட்டம் வரும்னு தெரிஞ்சும் தவெகவின் தொன் அதாவது தன்னார்வலர்கள் எல்லாமே இருப்பாங்க, வாலண்டியர்ஸ், அவங்கள வச்சு கட்டுப்படுத்தி இருக்க கூடாது. அவர்களுக்கு மக்களுக்கு உண்டான தேவைகளை செஞ்சிருக்க முடியாது, செஞ்சிருக்கலாம். ஆனா இவர்கள் எதுவும் அதை மேற்கொள்ளலை. மற்ற மாவட்டங்கள்ல இருந்து இங்க வர வேண்டிய தேவை என்ன இருக்கு?
அவர் தான் ஒவ்வொரு மாவட்டமா வரேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாருல்ல, ஒவ்வொரு மாவட்டங்களா வந்து பார்க்கிற ஒரு தொகுதியை வந்து பார்க்கறங்கிற சூழல் வச்சு பயணம் நடத்திட்டு இருக்கிறாரு. கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க, திருச்சியில இருந்து வந்திருக்கிறாங்க, நாமக்கல்ல இருந்து வந்திருக்கிறாங்க. கரூரில கூட்டத்தை காட்டணுங்கிறதுக்காக இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. இதுக்கு பொறுப்பு யாரு? அந்த தவெக நிர்வாகிகளும் அந்த அதை ஒழுக்கமா வடிவமைக்காத அந்த பொறுப்பாளர்களும் தான் காரணம். முதல்ல சொன்ன மாதிரி காவல்துறை மதிக்கவே இல்லை. அதாவதுங்க, ஒரு ரவுண்டான ஒண்ணு இருக்கு, அந்த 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 ரவுண்டானா மாதிரி இருக்கு. அந்த ரவுண்டான விஜய் அவர்கள் வாகனம் வருவதற்காக அந்த ரவுண்டானா சுத்தி காவலர்கள் நின்று அந்த அந்த மக்களை அப்படியே தடுத்து நிறுத்திட்டு இருக்கிறாங்க. பூந்தடிச்சுட்டு ஓடியாரானுங்க. அவர்களை தள்ளி விட்டு அவர்களை விலைக்கு விட்டு குபு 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 குபுன்னு ஓடுறானுங்க. ஏதோ ஒரு அது ஒரு ஜாம்பி படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. அத்தனை பேர் குபு குபுன்னு ஓடி வரானுங்க. ஏ கடவுளையாயா நீங்க பார்க்க போறீங்க? உங்க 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 கூட உங்களை மாதிரி சாதாரண இருக்க ஒரு மனித பிறவி தானப்பா பார்க்க போறீங்க, இல்ல கடவுளையா பார்க்க போறீங்க? நீங்க இன்னைக்கு விட்டுட்டா இந்த ஆளை மறுபடியும் பார்க்க முடியாது என்பதற்கு போனது சாதாரண மக்களின் உயிர் தானே. மேலும் கட்சிக்குரிய அறிவுறுத்தலை கொஞ்சம் கூட இந்த கூட்டமானது கண்டுக்கவே இல்லை. எல்லாம் காத்துல பறக்க விட்டாங்க. காவல்துறையும் பார்த்தீங்கன்னா அவர்கள் இந்த கூட்டம் அரேஞ்ச் பண்றதுக்கு முன்னாடியே பன்னெண்டு கோரிக்கை பன்னெண்டு நிபந்தனைகள் கொடுத்து அவங்க அந்த கூட்டத்துக்கு பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஆனா அதை எல்லாத்தையும் காட்டுல பறக்க விட்டாங்க. கட்சி கட்சி தலைவர் சொன்ன அந்த நெறிமுறையவே பார்த்தீங்கன்னா இவங்க காத்துல பறக்க விட்டாங்க. இவங்க ஏன் கவர்மெண்ட் சொல்றதை கேட்க போறாங்க? ஆஹ் குழந்தைகள், பெண்கள், கர்ப்பிணிகள், ஆஹ் முதியவர்கள் இவர்களெல்லாம் கூட்டத்திற்கு வரதை தவிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. எங்க இறந்து போனதுல பத்து பேர் குழந்தைங்களுங்க. கேட்கும் போது நெஞ்சு பதறுதுங்க. காணொலியில பார்க்கும் பொழுது தெரியுது, ஒரு கை குழந்தைங்க, அது கை குழந்தை ஒன்றரை மாதம் கை ஒன்றரை மாதம் டூ ஒரு மூணு மாதம் இருக்கும். அந்த கை குழந்தைய வச்சுட்டு எங்க த தலைவர் விஜய் அவர் தான் வந்து எனக்கு என் குழந்தைக்கு பேர் வைக்கணும், பொறுப்பாளர்கிட்ட பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறார். எங்க வீட்டுல என்ன சொல்றது, வீட்டுல சொல்லுவாங்க அதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறார். அப்படி அந்த குழந்தைக்கு என்னங்க தெரியும்? குழந்தைங்களுக்கு அந்த குழந்தைகளுக்கு என்ன தெரியும் வளர்ந்துருக்கிறது விஜய், நமக்கு பேர் வைக்கிறது விஜய் அப்படின்னு. அப்படி ஒரு கூட்ட நெரிசல் அப்படி கூட்டு போய் நிக்க வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அதாவது ஒன்னு ரெண்டு மீட்டிங், இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலாவது மீட்டிங். இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அந்த கட்சி தலைவர் வந்து இதை வந்து தடுக்கிறதுக்கு உண்டான வேலையை தான் பார்த்துக்கணுமே தவிர, இப்படி நம்மள நம்மளை சுத்தி இத்தனை கூட்டம் வருதுடா, நம்ம ஒரு மாஸ் ஹீரோ அப்படிங்கிறத அந்த இடத்துல ஒரு கட்சி தலைவர் அப்படிங்க நினைக்க முடியும்? இவர் நினைச்சிருக்கிறாருங்க. இவர் தான் க கட்டுப்படுத்தி இந்த கூட்டத்தை இவ்வளவு கூட்டம் வருதுப்பா, ஆஹ் தொண்டர்கள் நம்மளால கட்டு நம்ம சொல்றதை எவனும் கேட்க மாட்டேங்கிறான், இவங்களை நீங்க தான் கட்டுப்படுத்தணும், ஒன்றியம் சார்பா வாங்க, மாவட்டம் சார்பா வாங்க, பொறுப்பாளர்களை கவனிங்க, கண்காணிங்க, வாலண்டியர்ஸ் தெளிவா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைமை தான் சொல்லணும். இந்த ஒரு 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 மீட்டிங் ஆர்கனைசேஷன்லேயே இவ்வளோ பெரிய தவறு நடந்திருக்குன்னா இவர்கள்கிட்ட ஆட்சியை கொடுத்தா இவர்கள் எப்படிங்க தெளிவா நடத்துவாங்க? எத்தனை மரணங்கள் நடக்கும்? ஆகாசன் அப்படிங்கிற ஒருத்தன் இறந்திருக்கு, ஒரு பையன் இறந்திருக்கிற அப்படி அவங்களுடைய அக்கா மகள் கேட்குறா, இந்த சனியனை பார்க்கறதுக்கு நீ ஏன்டா போன, அந்த ஆளு போயிட்டான்டா, நீ செத்துட்டியேடா, நீ போயிட்டியேடா அப்படின்னு சொல்றாரு. அதாவது தன் மனதிலிருந்து அடிமனதிலிருந்து ஆதங்கத்தை கொட்டி தீர்த்திருக்காங்க அந்த இடத்துல. அனைத்து மக்களுக்கும் தன் குடும்பத்தை இழந்து வாடிய அனைவருக்கும் இந்த மனநிலை தாங்க இருந்திருக்குது அன்னைக்கு. இதுல இதுல ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது என்னன்னா, இறந்தவர்கள்ல யாருமே இந்த கட்சி சார்ந்த பொறுப்பாளர்கள் கிடையாது. ஒரு மாவட்டம் சார்ந்து யாரும் இறக்கல, ஒரு பகுதி தொகுதி சார்ந்து யாரும் எந்த ஒரு தொண்டனும் இறக்கல, ஒரு ஒன்றியம் சார்ந்த ஒரு தொண்டன் கூட இறக்கல. அந்த மாதிரி செய்திகள் எதுவுமே வரல. இறந்தவன்லாம் சாமானிய மனிதனுங்க. எப்படி அதை எப்படி எளிதா நம்ம கடந்து போக முடியும்? ஒரு தலைவர் வந்து அந்த சாமானிய மக்கள்லாம் இறந்துட்டாங்க, அதை பத்தி ஒரு ஒரு பத்திரிகையாளர்கள் கேட்கும் பொழுது அப்படி பிச்சுக்கிட்டு ஓடுறாரு அவரு. பத்திரிகையாளர் கூட சந்திக்கிறதுக்கு தைரியம் இல்லை. அப்ப தவறு அவரு அவருக்குள்ளேயே ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கிறதுனாலதான் இப்படி அவர் போக வேண்டிய தேவை இருக்கு. அன்றாடம் கூலிக்கு போகக்கூடிய, அன்றாடம் வாழ்க்கையை இவர்கள் இருந்தாதான் நடத்த முடியுங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய சாமானிய மக்கள் இறப்ப நம்மளால எளிதா கடந்து அந்த இடத்துல போக முடியல. ஒரே வீட்டுல கிட்டத்தட்ட மூன்று பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஒரே வீட்டுல தாய், மகள், மகன் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பேர் இறந்திருக்கிறாங்க. அந்த குடும்பம் நில குழஞ்சு போய் கிடக்குது. அவர்களுக்கெல்லாம் யாருங்க ஆதரவு சொல்லுவா? ஆஹ் அவர்கள் மாதிரியான ஆட்களுக்கு ஆதரவு சொல்லாம ஸ்டாண்ட் வித் விஜய் ட்ரெண்டிங் போர்டு சுத்திட்டு இருக்கிறாங்க இந்த ரசிகர் கூட்டம். ஏங்க செத்துட்டாங்க, இறந்துட்டான், நாற்பது பேர் செத்து போயிருக்கிறாங்க, நாற்பதற்கும் மேற்பட்டவர் செத்து போயிருக்கிறாங்க. இன்னும் ஸ்டாண்ட் வித் விஜய், விஜய் மேல் தவறு இல்லை, விஜய் வந்து அரசியல் களத்திலிருந்து விலக்குவதற்காக இவர்கள் இந்த மாதிரி செய்யறாங்க என்பது போன்ற விஷயங்கள் தான் இந்த சமூக வலைதளங்களை பார்க்க முடியாத தவிர்த்து ஒருத்தர் கூட தவறு நடந்துருச்சுங்க, நாங்க அடுத்த டைம் நாங்க சரி பண்ணிடுவோம், மக்கள் போனது எங்களுக்கு வேதனையா இருக்குன்னு ஒருத்தர் சொல்லி. அதுல பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள், பெண்கள், ஆண்கள், கை குழந்தையெல்லாம் இறந்துருக்குதுங்க அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கும்போது அது அதை அதை ஜீர்ணிச்சிக்கவே முடியலைங்க. பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள். அதுல இப்போ சமூக வலைத்தளத்தில் நான் ஒரு காணொளி பார்த்தேன், இறந்த குழந்தை பேசுவது போன்று. என்ன சொல்லுது அந்த குழந்தை? அப்பா அம்மா நான் இங்கதாப்பா இருக்கேன், ஏப்பா என்னை யாரும் என்னை தூக்க மாட்டேங்கிறீங்க, ஏதோ ஒரு உடல் என்ன மாதிரியே கிடக்குது, அந்த உடல்கிட்ட ஏப்பா அழுதுகிட்டு இருக்கிறீங்க, அம்மா எனக்கு சோறு ஊட்டுமா, நெஞ்சு வெடிச்சிருச்சுங்க அந்த மாதிரி காணொலியெல்லாம் பார்க்கும் பொழுது. நினைச்சு பாருங்க, அந்த மாதிரி இறந்த குழந்தைகளின் ஆன்மா அந்த மாதிரி கதறிச்சு அந்த பாவத்தால எங்கேயா போய் கழுவுவீங்க நீங்க? மக்களாகிய உங்களுக்கு அறிவு இருந்திருக்கணும். பாதுகாப்பு இல்லாத இந்த கூட்டத்துல போய் நம்ம இந்த மாதிரி எத்தனை மீட்டிங்ல பாத்தீங்க நீங்க? ஆஹ் செவர்கள் உடைக்கப்பட்டிருக்கு, க கம்பிகள்லாம் உடஞ்சிருக்குது, கூரை மேலே ஏறி இருக்கிறாங்க, எவனும் அங்கே சொல்றதை கேட்கல. எத்தனை மீட்டிங்ல இந்த மாதிரி நடந்திருக்கு, எத்தனை காணொலி பார்த்துருக்கு, அப்படி போய் உழுவுறீங்க. உங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியலப்போ. மக்கள் இனியாவது தயவு செஞ்சு புரிஞ்சு நடந்துக்குங்க. அவரை பார்க்கறதுக்கு அது ஒன்று மட்டும் வழி கிடையாது. உங்களால் இப்போ எல்லாத்துக்கிட்டையும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, அவருக்கு ஆதரவு தெரிவிங்க, ஓட்டில் உங்கள் ஆதரவு தெரிவிங்க, தாராளமாக தெரிவிங்க, அதுக்கு எந்த கட்சியும் தடை இல்லை.
ஓட்டுல உங்க ஆதரவு தெரிவிங்க. ஆன்லைன் ஃபோனில் பாருங்க, தகவல் அவர் பேசுகிற தகவல் சரியா இருக்குதா பகிருங்க, எல்லா மக்களுக்கும் பகிருங்க. அவர் என்ன பேசுறாங்கிறத வீட்டில் உட்காந்து பாருங்க. இப்போதான் லைவ் ஸ்ட்ரீமிங் நெட்டு வந்துருச்சு, இன்டர்நெட் டெவலப் ஆயிடுச்சு. இன்னமும் ஏன் இப்படி போய் உளுந்து மரணம் அடைகிறீங்க? நீங்க தான் உங்க உங்க குடும்பத்துக்கு முக்கியமான ஆளு, அவருக்கெல்லாம் இல்லப்பா, அவரெல்லாம் வண்டி ஏறிட்டு போயிட்டாருப்பா, நீங்க இறந்துட்டீங்கன்னா உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க தான்ப்பா பாதிக்கப்படுவாங்க. ஆனா இப்படி சொல்லியும் இப்படி பேசியுமே நாலு பேர் என்னைய பேசுறதுக்கு தான் வருவாங்களே தவிர்த்துட்டு ஆஹ் இவங்க சொல்றது சரியான்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. இந்த அந்த கூட்டத்துல, இந்த தவெக கூட்டத்துல ஒரு ஆள் அப்படி கிடையாது. நீ என்ன பேசுறது, நீ என்னத்தை போய் பேசுறது? இந்த திமுக வந்து இப்படி ஒரு அரசியல் தான் பண்ணிட்டு இருக்குதுங்க. அந்த திமுக ஆட்சி நடந்த குற்றத்தை வந்து நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னம்னா, ஆஹ் நீ என்ன எங்க ஆட்சியில குற்றம் சொல்றதுன்னு சொல்லிட்டு ஆஹ் ஆட்களை விட்டு மிரட்டுவது, கொலை செய்வது, வசைப்பாடுவது, தனி மனித தாக்குதல் பண்றதெல்லாம் திமுக பண்ணிட்டு இருக்குது. இப்போ அதே செயல் தான் இவங்களும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு திமுகவுக்கு என்ன வித்தியாசம்? இவங்களை ஆட்சிக்கு நாங்கள் கொண்டு வந்து நான் பொதுமக்களா இருக்கேன், நாங்களாம் என்ன பண்ண போறோம்? இப்போ எப்படி அஞ்சு வருஷமா இந்த திமுக கிட்ட பட்டு படாத பாடு பட்டுட்டு இருக்கிறோமோ அதே மாதிரி உங்ககிட்டயும் மாட்டிக்கிட்டு படாத பாடு பட சொல்றீங்களா? இதுல வேற நிரந்தர முதல்வர் வேற. இப்போ அந்த காணொலியை பார்க்கும்பொழுது ஐயோ அந்த நெரிசல்ல எப்படி நின்றுப்பாங்க, அவர்கள் உயிர் எப்படி பிரிஞ்சிருக்குன்னு நினைச்சாலே தூக்கம் வர மாட்டேங்குதுங்க நைட்டெல்லாம். கடைசியா ஒன்னே ஒன்று, உயிரிழந்த அனைவரின் ஆன்மா சாந்தி அடையணும். உயிரிழந்த அந்த குழந்தைக்காக நான் ஒரு தாலாட்டு பாட்டு ஒன்று பாடணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நினச்சிக்கிறேன். மனம் வீசும் மல்லிகையே, மாறாத புன்னகையே, ஆறாத காயமெல்லாம் உன்னை கண்டால் ஆறிடுமே. கண்ணிரண்டும் வெள்ளை நிலா, கண்ணமோ தேன் பாலாய் பார்த்து நீ சிரிச்சா என் பாவமெல்லாம் கரைஞ்சிடுமே. கைரெண்டும் பொன்சிறகு, விரலெல்லாம் மயிலிறகு, யாரை நீ தொட்டாலும் ஆறுதலாய்தான் இருக்குமே. உன் உடம்பெல்லாம் உருவாசம், உள்ளத்தோடு கதை பேசும், கோபக்காரன் வந்தாலும் குனிஞ்சி கொஞ்ச சொல்லும். காலு ரெண்டும் ஓங்கல் மீனா காத்துல தான் துள்ளுது, உதைக்கும் போது என் உயிருக்குள்ள நீந்துது. மனம் வீசும் மல்லிகையே, மாறாத புன்னகையே, ஆறாத காயமெல்லாம் உன்னை கண்டால் ஆறிடுமே, உன்னை கண்டால் ஆறிடுமே.